பயிற்சி 7.1 மூணாவது வினா, S of t equal to 2t cube minus 9t square plus 12t minus 4 என்ற விதிப்படி ஒரு கோட்டில் ஒரு துகள் நகருகிறது. வினா வந்து மூணு பார்ட்டாக கேட்டிருக்காங்க. என் நேரங்களில் துகளின் திசை மாறுகின்றது, அதுக்கப்புறம் முதல் 4 வினாடிகளில் துகள் பயணித்த தூரம் என்ன, திசைவேகம் பூஜ்ஜிய மதிப்பை அடையும் நேரங்களில் எல்லாம் துகளின் முடுக்கம் காண்க. இந்த மூணு பார்ட்டில் நம்ம ஆன்சர் பண்ணணும். இதை எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். தீர்வு: டி நேரத்தில் தூரம் S of t equal to 2t cube minus 9t square plus 12t minus 4. இது எஸ்ஸு. ஸோ இதில் கேள்வியில் பார்த்தீங்கன்னா திசைவேகமும் கேட்குறாங்க, முடுக்கமும் கேட்குறாங்க. அதனால் நம்ம இங்கேயே ரெண்டு டெரிவேஷனை முடிச்சுக்கலாம். திசைவேகம்ங்கிறது எஸ் டேஷ் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். So V equal to S dash of t equal to 2 into t க்யூபுங்கிறது differentiation செய்யும் பொழுது என்னவா மாறும்? 3t square minus 9 into t ஸ்கொயரோட differentiation 2t plus 12 into டீயை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 1 மைனஸ் 4. இதை சுருக்கிடலாம். 2 into 3 6 t square, 9 into 2 18 t plus 12 minus 4 இல்லை, இது டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்பொழுது 0, 4 கான்ஸ்டன்ட் இல்லையா, டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 0. ஸோ இதுதான் நம்மளுக்கு வெலாசிட்டியாக கிடைக்க போகுது. இதை ரெண்டுன்னு வச்சுக்கலாம். அடுத்து முடுக்கம் ஏ அப்படிங்கிறது second derivative S double dash of t. இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணும் பொழுது 6 இன்ட்டு டி ஸ்கொயரோட டிஃப்ரென்ஷியேஷன் 2t minus 18 into டீயை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 1 ப்ளஸ் 12 கான்ஸ்டன்ட்டு, அதனால் டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 0. இதை சுருக்குனீங்க அப்படின்னா 12t minus 18. இதை 3ன்னு வச்சுக்கலாம். இப்போது முதல் பார்ட் என்ன கேட்குறாங்கன்னா, எந்த நேரங்களில் துகள் திசை மாறுகிறது? நம்மளுக்கு தெரியும், துகளினுடைய திசை மாறும் பொழுது திசை வேகத்தினுடைய மதிப்பின் குறி மாறும். அப்போது குறி மாறுறது எந்தெந்த புள்ளியில் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா முதல்ல நம்ம என்ன செய்யணும், திசை வேகத்தை வந்து 0வுக்கு சமப்படுத்தணும். ஃபஸ்ட்டு 0வுக்கு சமப்படுத்திட்டு எந்தெந்த புள்ளிகளை திசை வேகம் 0 ஆகுதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
V equal to 0 எனில் V0 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விங்கிறது என்ன? 6t square, 6t square minus 18t plus 12 equal to 0. இதில் எல்லாத்துலேயும் 6 பொதுவாக இருக்குது. So divided by 6 implies t square minus மூவாறு 18, 3t plus 2 6 12, 2 equal to 0. இதை காரணிப்படுத்தணும். டி ஸ்கொயரோட கெழு 1, தனி உறுப்பு 2, 1 இன்ட்டு 2 2, பெருக்கும் பொழுது 2ம் கூட்டும் பொழுது -3 நம்மளுக்கு கிடைக்கணும். ஸோ -1 இன்ட்டு -2ன்னு எடுத்துக்கிட்டோம்னா கூட்டினா -3, பெருக்குனா +2 வரும். இப்போ ஈஸியாக காரணிகளை எழுதிடலாம். டி மைனஸ் 1 இன்ட்டு டி மைனஸ் 2 equal to 0. அப்போது டி மைனஸ் 1 ஈக்குவல் டு 0னா t equal to 1, t equal to t minus 2 equal to 0ங்கும் பொழுது டி ஈக்குவல் டு 2 ஆகிய இரண்டு காலங்களில் டி இந்த இரண்டு வினாடிகளில் திசை வேகம் என்ன ஆகுது? 0 ஆகுது. ரைட்டா? இப்போ இந்த 1 2 இந்த பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யலாம்? திசை வேகத்தை காலத்தை நம்ம பிரிச்சுக்கலாம். ஸ்டார்டிங் டைம் 0, இது 1, இது 2, இது அப்படியே போயிட்டுருக்கு இன்ஃபினிட்டி. இப்போ இந்த 3 இடைவெளியில் திசை வேகம் என்ன ஆகுதுன்னு நம்ம தெரிஞ்சோம்னா இந்த பாயிண்ட் டேர்னிங் பாயிண்ட்டு தானா, திசை மாறக்கூடிய புள்ளி தானா அப்படின்னு செக் பண்ணோம்னா திசை வேகம் வந்து ஒன்று ப்ளஸ்லேருந்து மைனஸில் மாறணும் இந்த பாயிண்டில். அப்படி மாறினா மட்டும்தான் நம்ம வந்து குறி மாறுது, திசை மாறுதுன்னு நம்ம சொல்ல முடியும். அதை எப்படி வெரிஃபை பண்ணுறோன்னு பாருங்கள். முதல் இடைவெளியில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த நேரங்களில் திசை மாறுகிறதுன்னு ஆன்சர் பண்ண போகிறேன். அதுக்கு என்ன செய்கிறோம்? முதல்ல 0 less than t less than 1 இந்த இன்டர்வலில் வெலாசிட்டி என்ன ஆகுது, திசை வேகம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா v equal to velocity v எது, இங்கே நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்கீங்க இல்லையா, 6t square minus 8t. அதில் டீக்கு பதிலாக ஒரு இந்த இன்டர்வலில் ஏதாவது ஒரு பாயிண்ட், ஒரு 1/2 எடுத்துக்கலாம். 0க்கு 1க்கு நடுவில் ஒரு 1/2 எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு பாயிண்ட் எடுத்து செக் பண்ணாவே போதும். அந்த இன்டர்வலில் இருக்கிற எல்லா டி வேல்யூலையும் அதே தான் நேச்சர் இருக்க பொழுது t equal to 1/2 எடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இன்டர்வலில் ப்ளஸ் வேல்யூ வரும். T equal to 1/2 அப்படின்னு நம்ம இதை சப்ஸ்டியூட் பண்ணும் பொழுது வெலாசிட்டி இதில் என்ன வேல்யூ கிடைக்கும்? பாசிட்டிவ் வேல்யூ நம்மளுக்கு கிடைக்கும். வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து 1 less than t less than 2 இந்த இன்டர்வலில் வி என்னவாக இருக்கும் அப்படின்னா இதை எப்படி செக் பண்ணலாம்னா 1க்கு 2க்கும் நடுவில் ஒரு 1.5, that means 3/2 கூட 1.5ங்கிறது 3/2 அப்படி நீங்கள் வெலாசிட்டியில் சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும்.
1க்கும் டீக்கும் நடுவில் நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும். அதே போல் 2வை விட பெருசாக டைம் இருக்கும் பொழுது 2 less than t less than infinity, இந்த ரேஞ்சில் 2க்கு மேலே 3 எடுத்துக்கலாம் அல்லது 4 எடுத்துக்கலாம். What ever it is, நீங்கள் சின்ன வேல்யூவாக எடுத்துக்கோங்க. டி ஈக்குவல் டு 3ன்னு வெலாசிட்டியில் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இந்த இடத்துல வெலாசிட்டி வந்து பாசிட்டிவ்னு கிடைக்கும். ஸோ இந்த காரணத்தினால தான் இந்த 1 அப்படிங்கிற பாயிண்ட்லேயும் 2 அப்படிங்கிற பாயிண்ட்லேயும் என்ன ஆகுது, துகளினுடைய திசை மாறுது அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். சரிங்களா? காரணம் என்னென்னா இந்த 1ங்கிற 0லேருந்து 1 வரைக்கும் பாசிட்டிவாக இருக்கிற வெலாசிட்டி 1க்கு மேலே என்னவாகுது, நெகட்டிவ் ஆகுது. அதே மாதிரி 2 வரைக்கும் நெகட்டிவாக இருக்கிற வெலாசிட்டி 2க்கு மேலே என்னவாகுது, பாசிட்டிவாக மாறுது. அதனால் இந்த 1 2ங்கிற புள்ளியில் இந்த டைம் பாயிண்டில் துகளினுடைய திசை மாறுகிறது அப்படின்னு நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். Therefore t equal to 1 வினாடி, t equal to 2 வினாடி ஆகிய நேரங்களில் துகளின் திசை மாறுகிறது அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணிடுங்க. ஒரு பார்ட்டு முடிச்சிட்டோம். அடுத்து செகண்ட் பார்ட்டு, முதல் 4 வினாடிகளில் துகள் பயணித்த தூரம் என்னன்னு கேட்குறாங்க. முதல் 4 வினாடிகளில் துகளின் தூரம். அப்போது 0விலிருந்து டைம் t equal to 0விலிருந்து 4 வரை முதல் 4 வினாடிகள் அதுதான். ஸோ அதுலேருந்து தூரம் என்னன்னு கேட்டால் நம்ம என்ன செய்யணும், modulus of S of 0 minus S of 4, இதுதான் ஃபார்முலா. இதுக்கு மாடுலஸ் கண்டுபிடிச்சோம்னா நம்மளுக்கு தூரம் கண்டுபிடிக்கும். பட் இங்கே 0விலிருந்து 4 வரைக்கும் துகளினுடைய திசை மாறாமல் இருந்தால் நேரடியாக எஸ் ஆஃப் 0வையும் எஸ் ஆஃப் 4ஐயும் கழிச்சா போதும், தூரம் கிடைச்சிரும். ஆனால் 1 என்ற டைம்லையும் 2 என்ற வினாடியிலையும் என்ன ஆகுது, துகளின் திசை மாறுவதால் இந்த தூரத்தை நம்ம என்ன தான் பண்ணணும், ஃபஸ்ட்டு எஸ் ஆஃப் 0விலிருந்து 1 வரை ஒரு டிஸ்டன்ஸை கண்டுபிடிச்சிடணும். எஸ் ஆஃப் 1 ப்ளஸ் அடுத்து திரும்ப திசை மாறுவதால் எஸ் ஆஃப் 1லிருந்து 2 வரை ஒரு பார்ட்டாக டிஸ்டன்ஸை கண்டுபிடிக்கணும். ப்ளஸ் அதுக்கப்புறம் 2லிருந்து 4 வரை எஸ் ஆஃப் 2லிருந்து எஸ் ஆஃப் 4 வரை தனியாக நம்ம கண்டுபிடிச்சிடணும். இது வந்து மொத்தம் 3 பார்ட்டாக நம்ம டிஸ்டன்ஸை கண்டுபிடிச்சி இதை கூட்டிட்டோம்னா இதுதான் நம்மளுடைய தொலைவாக நமக்கு இருக்க போகுது. இதனுடைய மதிப்புகள் எஸ் ஆஃப் 0 வேணும் அப்படின்னா முதல்ல எஸ் ஆஃப் 0ஓட வேல்யூ எஸ் எங்கே இருக்குது, ஈக்குவேஷன் 1 தான் எஸ்ஸு. டீக்கு 0 அப்படின்னு இதில் பிரதிட்டிங்கன்னா இது எல்லாமே 0 ஆயிரும். 4 மைனஸ் 4 மட்டும் கிடைக்கும். ஸோ எஸ் ஆஃப் 0 வந்து மைனஸ் 4 மைனஸ் எஸ் ஆஃப் 1, இங்கே 1 அப்படின்னு பிரதிட்டு பாருங்கள். பிரதிட்டு வேல்யூ கண்டுபிடிச்சிங்கன்னா எஸ் ஆஃப் 1ஓட வேல்யூ 1ன்னு கிடைக்கும். எஸ் ஆஃப் 1ஓட வேல்யூ 1 ப்ளஸ் எஸ் ஆஃப் 1ஓட வேல்யூ 1, டீக்கு பதிலாக 1ன்னு பிரதிட்டிங்கன்னா மைனஸ் எஸ் ஆஃப் 2, இங்கே 2ன்னு பிரதிடுங்க, 2 கியூப் 8, இங்கே 2 ஸ்கொயர் 4, இங்கே 2க்கு 2ன்னு பிரதிட்டு இதை சுருக்குனீங்க அப்படின்னா எஸ் ஆஃப் 2ஓட வேல்யூ S of 2ஓட value 0 plus S of 2ஓட value 0 minus S of 4, டீக்கு பதிலாக 4ன்னு நீங்கள் எஸ்ஸில் பிரதிட்டீங்க அப்படின்னா எஸ் ஆஃப் 4ஓட வேல்யூ 28 அப்படின்னு கிடைக்கிது. ஸோ மைனஸ் 28 நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். So this is equal to minus 4 minus 1 modulus of minus 5 plus 1 minus 0 modulus of 1 plus 0 minus 28 modulus of minus 28. So modulus எடுக்கும் பொழுது மைனஸ் வேல்யூ எல்லாம் ப்ளஸ் ஆயிரும். ஸோ 5 ப்ளஸ் 1 மைனஸ் 28, 5 ப்ளஸ் 1 மாடுலஸ் எடுத்தால் ப்ளஸ் 28. இது அப்படியே கூட்டினீங்க அப்படின்னா 6 38 28 ப்ளஸ் 6 34 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது. 34 மீட்டர். ஸோ தூரம் வந்து 34 மீட்டர். முதல் 4 வினாடிகளில் பயணித்த தூரம், துகள் பயணித்த தூரம் 4 மீட்டர் அப்படி 34 மீட்டர்னு ஆன்சர் கிடைக்குது. அடுத்து மூணாவது பாட்டை என்ன கேட்குறாங்க? திசைவேகம் பூஜ்ஜிய மதிப்பை அடையும் நேரங்களில் எல்லாம் துகளின் முடுக்கம் என்னன்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு முடுக்கம் நம்ம இங்கேயே கண்டுபிடிச்சிட்டோம். Second order derivative S double dash இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம் 12t minus 18ன்னு. ஆனால் எந்த டைமில் கேட்குறாங்கன்னா திசைவேகம் பூஜ்ஜியமாகும் நேரங்கள். எந்த நேரத்தில் திசைவேகம் பூஜ்ஜியமாகுது? இங்கே தானே திசைவேகத்தை பூஜ்ஜியத்துக்கு சமப்படுத்தணும். டி ஈக்குவல் டு 1லையும் டி ஈக்குவல் டு 2ல் தான் திசைவேகம் பூஜ்ஜியமாகுது. ஸோ அப்போது நம்ம அந்த முடுக்கத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த டைம் பாயிண்டில் நம்ம முடுக்கத்தை கண்டுபிடிக்கணும். ஸோ இது திசைவேகம் பூஜ்ஜியமாகும் நேரங்களில் முடுக்கம். இதுதான் நம்ம தேர்ட் பார்ட்டில் நம்ம ஆன்சர் பண்ண வேண்டியது. இது எது? ஏ ஆஃப் ஃபஸ்ட்டு 1ங்கிற டைமில் தான் திசைவேகம் 0 ஆகுது. ஸோ அந்த டைமில் முடுக்கம் என்ன வரும்? முடுக்கம் வந்து 12t minus 18 இல்லையா? ஸோ 12 இன்ட்டு 1 மைனஸ் 18, 12 மைனஸ் 18, முடுக்கம் என்ன வருது? மைனஸ் 6 மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். முடுக்கத்தினுடைய அலகு மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். அடுத்து இன்னொரு டைம் பாயிண்டில் திசைவேகம் வந்து 0 ஆகுது. எது அப்படின்னு கேட்டால் 2. ஸோ ஏ ஆஃப் 2 கண்டுபிடிக்கிறோம். 12 இன்ட்டு 2 மைனஸ் 18, that is 24 minus 18. அப்போது டைம் டி ஈக்குவல் டு 2வில் என்ன ஆன்சர் நம்மளுக்கு கிடைக்குது? ப்ளஸ் 6 மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். ஸோ திசைவேகம் 0 ஆகிற டி ஈக்குவல் டு 1லையும் டி ஈக்குவல் டு 2லையும் முடுக்கம் கண்டுபிடிச்சிட்டோம். அது மைனஸ் 6 மீட்டர் பை வினாடி ஸ்கொயர், ஒன்று ப்ளஸ் 6 மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். அவ்வளோதான்.
வீடியோல ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.